தரிசனம் ஆலய தரிசனம்.
Aalaya Dharisanam அருள்மிகு ஞானாம்பிகை உடனுரை ஸ்ரீ காளத்தீஸ்வரர் திருக்கோயில், காட்டாங்குளத்தூர். தாம்பரத்திற்கும் செங்கல்பட்டுக்கும் இடையில் உள்ள ஊர். மறைமலை நகருக்கு அருகாமையில் அமைந்த திருக்கோயில். மூலவர் அருள்மிகு காளத்தீஸ்வரர், அம்பாள் அருள்மிகு ஞானாம்பிகை. தல விருட்சம் வில்வ மரம். சர்ப்ப தோஷம் நீக்கி அருளும் காளத்தீஸ்வரர். ராகு கேது பரிகார நிவர்த்தி அளிக்கும் திருத்தலம் தென் காளஹஸ்தி. சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானது. பல்லவர் காலத்தில் திருப்பணிகள் செய்யப்பட்ட திருக்கோயில் என்பதை ஆலயத்தில் அமைந்துள்ள மண்டபங்கள் மற்றும் சுவாமிகளின் அமைப்புகள் ஆகியவை பல்லவ கட்டிடக்கலையை உணர்த்துவது போல இருக்கிறது. ஆலய நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் ஒருபுறம் விநாயகரும் மறுபுறம் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமியும் காட்சி தருகிறார்கள். அதற்கு எதிர்புறம் ஸ்ரீ பைரவர், சூரியன், சனீஸ்வரர் மற்றும் ஆஞ்சநேயர் அருட்காட்சி அளிக்கிறார்கள். மூலவர் அருள்மிகு காளத்தீஸ்வரர் லிங்க திருமேனியில் காட்சியளிக்கிறார். கருங்கல்லாலான மண்டபங்களும் மிக அழகான பிரகார சுற்றுகளையும் உடைய பழமை வாய்ந்த சிவாலயம். மூலவராகிய பெருமானை தரிசிக்கும் நேரத்தில் சிவநாமத்தை சிந்தையில் வைத்தவாறு இந்த ஆலயத்தின் தல வரலாற்றை அவன் அருளால் அவன்தாள் வணங்கி அறிய முயற்சிப்போம். தட்சன் நடத்திய யாகத்தின் காரணமாக பார்வதி பரமேஸ்வரன் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் காரணமாகவும் இறைவனின் ஊர்த்துவ தாண்டவ சக்தியின் காரணமாகவும் உமாதேவியின் உடற்பாகங்கள் உலகம் முழுவதும் சக்தி பீடங்களாக அமையப் பெற்றன. சக்தியை பிரிந்த காரணத்தால் சர்வேஸ்வரன் மிகவும் வருத்தத்திற்கு ஆளானார். அதனால் தன் கழுத்திலிருந்த சர்ப்பத்தை அழைத்து தான் தவம் செய்ய ஏற்ற சில இடங்களை பூலோகத்தில் கண்டுபிடிக்குமாறு பணித்தார்.
ஈசனின் ஆணையை ஏற்றுக்கொண்ட அரவமானது முறையே காளஹஸ்தி, காட்டாங்குளத்தூர், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழ்ப்பெரும் பள்ளம் ஆகிய திருத்தலங்களை கண்டறிந்தது. சர்ப்பம் இரண்டாவதாக கண்டறிந்த இடம் காட்டாங்குளத்தூர். அதனால் இந்த திருத்தலம் தமிழ்நாட்டு காளஹஸ்தி எனப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் தவம் செய்வதாக ஐதீகம். சிவபெருமானின் தவத்தின் சக்தி பக்தர்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதிகார நந்தி வெளியே சாளரத்தின் வழியாக சுவாமியை தரிசித்துக் கொண்டிருக்கிறார். இவருக்கு ஆபரண நந்தி என்று பெயர். இவரை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்ள வீட்டில் ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சம் அமையப்பெறும். ஈசன் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். சுயம்புவாக காட்சி தருபவர். சுயம்பு மூர்த்தம் ஓர் ஊரிலிருந்தால் அந்த ஊர் மக்கள் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் பலிக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. அகத்திய முனிவர் வழிபட்ட திருத்தலம். ஒரு காலத்தில் காடுகளால் சூழப்பட்ட பகுதியாக இந்த இடம் அமைந்திருந்தது. அப்போது அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு ராகு பகவானும் கேது பகவானும் இந்த வழியாக வந்தனர். அன்று இரவு அவர்கள் இங்கு தங்க நேர்ந்தது. ராகு பகவானும் கேது பகவானும் இந்த திருத்தலத்தில் தங்கியிருந்ததால் இதுவே பின்னாளில் ராகு கேது பரிகார திருத்தலமாக அமைந்தது. சிவன் சன்னதிக்கு முன்பாக சில நிமிடங்கள் இருந்தாலே நம்மை மறந்து தியான நிலை அடைவது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பாகும். சுவாமி காளத்தீஸ்வரர், அம்பாள் அருள்மிகு ஞானாம்பிகை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அலங்காரத்தில் அருட்காட்சி அளிக்கிறார்கள். அம்பாள் அருள்மிகு ஞானாம்பிகை சன்னதி தெற்கு நோக்கிய திருக்கோலத்தில் சிரித்த முகமாய் நான்கு கரங்களுடன் அழகே உருவாய் திகழ்கிறாள் அன்னை. மேற்கரங்களில் பாசம் அங்குசம் ஏந்தியும் கீழ்த்திருக்கரங்களில் அபயவரத முத்திரையுடனும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கும் வரப்பிரசாதியாக காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் ராகு கேது பகவான்கள் ஒன்றன் பின் ஒன்றாக காட்சியளிக்கிறார்கள். இருவருக்கும் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்று அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு தீப ஆராதனை காட்டப்படுகிறது.
இங்கு முகப்பு மண்டபத்தில் வலப்புறம் செல்வ விநாயகர் தரிசனம் தருகிறார். வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கிறார். முருகனின் வாகனமான மயில் இடப்புறமாக அமைந்துள்ளது சிறப்பு. பிரகாரத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, அருள்மிகு பிரம்மா மற்றும் ஸ்ரீ துர்க்கையம்மன் சன்னதி அமையப் பெற்றுள்ளது. ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. ஸ்ரீ ஆத்மலிங்க மூர்த்தி பின்னியுள்ள நாகத்தினிடையே காட்சி தருகிறார். இவரை வணங்கினால் புத்திரப்பேறு வாய்க்கும். ஸ்ரீ சூரிய பகவான், ஸ்ரீ சனீஸ்வரர், ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி ஆகியோரை தரிசிக்கிறோம். இங்கு அருள் புரியும் பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். ஆபரண நந்தி அருள் புரிகிறார். திருமண தடை நீங்கியும் புத்திரப்பேறு வழங்கியும் கேட்பவர் கேட்கும் வரங்களை அள்ளித்தரும் ஸ்ரீ காளத்தீஸ்வரர் சிறந்த வரப்பிரசாதியாக திகழ்கிறார். இங்கே ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஒன்பது மணிக்கு ராகு கேதுவிற்கு பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சர்ப்பதோஷ பூஜை மாலையில் செய்யப்படுகிறது. சிவனுக்கு எட்டு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்தால் வேண்டுதல் நிறைவேறுவதுடன் எல்லாவிதமான தோஷங்களும் நீங்கும். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் சிவனுக்கு தேன் கொண்டு அபிஷேகம் செய்ய மன நிறைவும் சுகமான வாழ்வும் அமையப்பெறும். சிவாலயங்களில் நடைபெறும் அனைத்து விதமான விசேஷ நாட்களும் இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை, சஷ்டி, மாத பிரதோஷம், மாத சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள், மாத பிறப்புகள், வருடப்பிறப்பு போன்ற விசேஷங்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பூரமன்று வளையல் அலங்காரம் அம்பாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. மற்றும் நவராத்திரி விழா ஒன்பது நாட்களிலும் அம்மனுக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு தீப ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. கார்த்திகை தீபம் ஏற்றுதல், கார்த்திகை சோம வாரங்களில் நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் நடைபெறுகிறது. கந்த சஷ்டி ஐந்து நாட்கள் வைபவம், சிவராத்திரியன்று நான்கு கால பூஜைகள், நடராஜருக்கு வருடத்திற்கு இரண்டு முறை அபிஷேகம் போன்ற விசேஷங்களும் எளிய முறையிலும் சிறப்பாகவும் கொண்டாடப்படுகிறது. பிரதோஷமன்று ரிஷப வாகனத்தில் உமாமகேஸ்வரர் கோயிலை மூன்று முறை வலம் வருவார். சித்ரா பௌர்ணமியன்று பார்வதி பரமேஸ்வரன் திருக்கல்யாணம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சொற்பொழிவு மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி போன்றவையும் ஹோமம், அபிஷேகம், அலங்காரம் என்று சிறப்பாக தொடர்ந்து இந்த ஆலயத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஒரு முறையேனும் சென்று கண்டு தொழ வேண்டிய சிவாலயம். கரும்பு தேன் கட்டியும் கதலியின் கனிகளும் அரும்பு நீர் முகலியின் கரையினில் அணிமதி ஒருங்குவார் சடையினன் காளத்தி ஒருவனை விரும்புவார் அவர்கள்தாம் விண்ணுலகம் ஆழ்வாரே. ஆலய தரிசனம் காண்போம். ஞானாம்பிகை உடனுரை ஸ்ரீ காளத்தீஸ்வரர் அருள் புரிய மனமார பிரார்த்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.